வெற்றி பெறுவது எப்படி, வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா என்னென்ன பண்ணணும், எப்படி பிளான் பண்ணணும், எப்படி திட்டமிடணும், இப்படிலாம் நிறைய அந்த சுய முன்னேற்ற நூல்கள்லாம் நிறைய பேர் சொல்லுவான். அதெல்லாம் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது, எதுக்குமே வேலை செய்யாது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் சின்ன வயசுல ரொம்ப ஆர்வமா இந்த சுய முன்னேற்ற நூல்கள்லாம் படிப்பேன். அப்போ நீ வந்து வெற்றியின் சூத்திரம் இதுதான் ஒரு புத்தகம் எழுதுவான். அதை படிச்சு பார்த்துட்டு உங்க வாழ்க்கையில ஒண்ணுமே நீங்க செய்ய முடியாது. அந்த புத்தகத்தை எழுதுறவனுக்கு நல்லா பிஸ்னஸ் நடக்கும். இப்போ கூட ஒரு புக்கு ரொம்ப ஃபேமஸாக வந்து பணத்தை பத்தி ஒரு புக்கு நிறைய பேர் கடைகள்லாம் வித்துக்கிட்டே இருந்துச்சு. அது கிடையாது விஷயம். ஒவ்வொருத்த வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்த சூழ்நிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒருத்தனுக்கு இருக்க சக்சஸ்ஃபுல் ஃபார்முலா இன்னொருத்தனுக்கு பொருந்துமா? பொருந்தாது. உங்க வீட்டில் இருக்க பிரச்சனை வேற, என் வீட்டில் இருக்க பிரச்சனை வேற, உங்க சூழ்நிலை வேற, என் சூழ்நிலை வேற. அப்போ நாம படிக்க படிக்க நாம் சொல்கிற விதம், நாம் வெளிப்படுத்துகிற விதம், ஒரு மனிதனுடைய இதயத்தை தொடுகிற விதம் கூர்மை அடைகிறது. அப்போ நாம் எல்லோரும் நமக்கு தேவையான வாய்ப்புகளை நாம் உருவாக்கி கொள்ள முடியும். நீங்க ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, உங்க சர்டிபிகேட் எடுத்து யாருமே படிக்கவே மாட்டாங்க. நான் எவ்வளவு பேர் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன், நான் எவ்வளோ சர்டிபிகேட்டுமே படிச்சது கிடையாது. அவன் எப்படி பேசுறான்னு மட்டும்தான் பார்ப்பேன். ஒரு வாக்கியத்தில் ஒரு மனிதனுடைய குணம் முழுமையாக வெளிப்பட்டுவிடும். அந்த ஒரு வாக்கியம் எங்கே இருக்கிறது? அந்த ஒரு வாக்கியத்தை நாம் கற்றுக்கொண்டால்தான் நாம் அந்த வாக்கியத்தை நாம் பெற முடியும். அப்படி பார்க்க இது ரெண்டாவது, இது சொற்களை தெரிந்து கொள்வது என்பது டிக்ஷனரியிலிருந்து தெரிஞ்சு கொள்வது கிடையாது. அந்த எமோஷனோட தெரிஞ்சுக்கணும், அந்த நாலேஜோட தெரிஞ்சுக்கணும். அந்த மன உலகங்கள், அந்த மன உலகத்தை வெளிப்படுத்தக்கூடிய சொற்களை கண்டறிய வேண்டும். டிக்ஷனரியில ஏகப்பட்ட சொற்கள் இருக்கு. ஒருத்தர் ஒரு முழு டிக்ஷனரியை மனப்பாடம் பண்ணா கூட அது பயன்படாது. அந்த வார்த்தையை பயன்படுத்தணும், பிராக்டிஸ் பண்ணணும். எப்படி சொல்லப்படுகிறது என்பது ஏன் நம்முடைய பல்வேறு விதமான சொற்கள். இப்போ பாரதியாரோட ஒரு வரி எடுத்துக்கோங்க. சொல்ல கொதிக்கிறடா நெஞ்சம், வெறும் சோற்றுக்கா வந்தது இந்த பஞ்சம் அப்படின்னு பாரதியார் கேட்பார். சொல்ல கொதிக்குது நெஞ்சம், வெறும் சோற்றுக்கா வந்தது இந்த பஞ்சம். அதாவது சாப்பாடு இல்லாம வந்து பாத்தீங்கன்னா, இது சாப்பாடு இல்லாம மனுஷன் இப்படி கஷ்டப்படணுமா? இதுதான் கருத்து. கருத்து இவ்வளவுதான். சாப்பாடு இல்லை, சாப்பாட்டுக்காக மனுஷன் இவ்வளவு கஷ்டப்படணுங்கிறத இப்படி சொல்லலாம். ஆனா பாரதி எப்படி சொல்கிறான் கவிதையில்? சொல்ல கொதிக்குதடா நெஞ்சம், வெறும் சோற்றுக்கா வந்தது இந்த பஞ்சம். இதே திருவள்ளுவர் சொல்றார். என்ன சொல்றாரு? இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகியற்றியான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். பிச்சை எடுத்து வாழக்கூடிய வாழ்க்கையை உருவாக்கியவன் கடவுள் என்றால் அந்த கடவுள் உலகம் முழுக்க அழியட்டும் அப்படின்னு கொதிக்கிறார். இப்ப எங்க, அதாவது திருவள்ளுவருக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு 2000 வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா பாரதி வர்றான். அந்த சொல்லில் இருக்கக்கூடிய நயத்தை நீங்கள் பாருங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்றப்போ எல்லாம் எனக்கு எல்லா ஊரும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்ற வாக்கியம் தான் அது. யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஒருத்தர் உலகத்தை நோக்கி பிரகடனம் பண்றான். தமிழனுடைய குரல் என்ன? இந்த உலகமே உனக்கு சொந்தம், எல்லாமே என்னுடைய ஊர் தான், இதை எல்லாரும் கேளுங்கடான்னு ஒருத்தர் சொல்றான். எதன் மூலமாக? வலிமையான கவித்துவமான ஆழமான சொற்களின் மூலமாக சொல்கிறான். இந்த சொல்லை கேட்கிற போது நம் மனதில் ஒரு பரவசம் ஏற்படுகிறது. நம்முடைய மனதில் ஒரு மிகப்பெரிய ஒரு உற்சாகம் ஏற்படுகிறது, ஒரு பெரிய பெருமிதம் ஏற்படுகிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்மையும் தீமையும் நாம் வாழ்கிற வாழ்க்கையிலிருந்துதான் உருவாகிறது என்பதை சொல்கிற போது சாதாரணமான ஒரு கருத்தை கூட ஒரு கவித்துவமாக ஒரு சிறந்த சொற்களின் மூலமாக சொல்லுகிற போது அந்த சொல் ஒரு பெரிய நெருப்பை போல வெளிச்சத்தை போல நம்முடைய மனதில் வருகிறது. இதை ஏன் சொல்கிறேன் என்றால், இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த வாக்கியங்கள் தான். ஆனால் அதை கேட்டுவிட்டு கடந்து போய்விடுகிறீர்கள். அப்படி கடந்து போய் விடாதீர்கள். அந்த சொல் நம்மளை என்னமோ சொல்லுது. ஏன் சில பேர் சொல்ற வார்த்தை மட்டும் நம்ம மனசை என்னவோ பண்ணுது? ஒரு சினிமா பாட்டு, ஒரு பஞ்ச் டைலாக், நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. சினிமாவில் வர்ற நிறைய பஞ்ச் டைலாக் உங்களுக்கு தெரியும். ஏதாவது ஒரு சினிமா பாட்டில் வர்ற வரி உங்க மனசை என்னவோ ஒன்று பண்ணும். ஒரு கவிதையில் வர்ற ஒரு வரி, ஒரு கதையில வர்ற ஒரு வரி ஏன் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னா, அது சிறந்த சொல்லாக இருக்கிறது, அது சிறந்த உணர்வாக இருக்கிறது. யாருக்கு சிறந்த சொல் இருக்கிறதோ யாரிடம் அவர்களிடம் சிறந்த உணர்வு இருக்கும். அந்த சிறந்த உணர்வு நம்மளிடம் இல்லை என்று சொன்னால் நம்ம ரொம்ப கரடுமுரடா இருப்போங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு முழுக்க முள் இருக்க மாதிரி அது. நம்மள்ட்ட யாரும் பக்கத்துல வர விரும்ப மாட்டாங்க, நம்ம கூட யாரும் பேச விரும்ப மாட்டாங்க. சில பேருக்கு நீங்க கவனிச்சிருக்கீங்களா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. சில பேர்த்துக்கு அவன் எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் யாருமே கம்பெனியே இருக்காது. இப்ப நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? நிறைய பேர்த்துக்கு பேச தெரியலங்கிறது தான் பிரச்சனை. பேச தெரியலன்னா மேடையில பேசுறதை நான் சொல்லல, நார்மலாவே பேச தெரியல நிறைய பேர்த்துக்கு. நான் நிறைய உங்களை மாதிரி இளைஞர்கள் கூடலாம் நிறைய நான் பயிலரங்குகள், நிறைய சொற்பொழிவுகள்லாம் நடத்திட்டு இருக்கேன். யார்ட்டையாவது எந்திரிச்சு ஒரு சந்தேகம் இருந்தா கேளுங்கன்னா 1000 பேர் உட்காந்துருக்கான், ஒருத்தன் கூட எந்திரிக்க மாட்டான். அப்புறம் வெளியே பையன் சார் ஒரு டவுட்டும்பா, ஏன்டா அது சபையில கேட்கல அப்படின்னா, இல்லை சார் எப்படி பேசுறதுன்னு தெரில. ஏன் உனக்கு பேச தெரியல? ஏன் எழுந்து நின்று உன்னால கேட்க முடியல உன் மனசுல இருக்கிற இந்த வார்த்தை வரமாட்டேங்குது. அந்த வார்த்தை வரமாட்டேங்குதுன்னா ஏன் வார்த்தை வரமாட்டேங்குதுன்னா உங்கள்கிட்ட வார்த்தை இல்லை. படிக்க படிக்க வார்த்தைகள் நமக்குள் வரும். அதனால் தான் சொல்கிறேன், சொல்லின்றி அமையாது உலகு என்று. உங்களுடைய உலகம் சொல்லின்றி அமையாது. உங்கள் சொற்கள், நீங்கள் சொற்கள் சிறந்த சொற்கள் இன்றி, ஏராளமான சொற்கள் இன்றி நீங்கள் வாழ்க்கையில் வெல்ல முடியாது. நாம் திரும்ப திரும்ப தோற்றுக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஒரு விஷயம்தான் காரணமாக இருக்கும். நம்முடைய கம்யூனிகேஷன்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, நம்ம இன்னொருத்தங்கிட்ட பேசுறதுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன் உங்க மேல எல்லாரும் உங்களுக்கு காண்டாகிறான், ஏன் எதிராக இருக்கான்? சில பேர் ஃப்ராடா கூட இருப்பான்.
ஆனா அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் காரியம் எல்லாம் தானா நடக்கும். இந்த இனிக்க இனிக்க பேசுவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் சொற்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காத விஷயத்தை கூட ரொம்ப அழகா சொல்றான். நம்மால் என்ன பண்றான், ரொம்ப பிடிச்ச விஷயத்தை கூட மோசமா சொல்லுவான். ஏன் மோசமா சொல்றான்னா சொல்ல தெரியாது. அப்போ இந்த சொல்லுகிற கலையை கற்றுக்கொள்வதற்காகத்தான் இலக்கியங்களை நாம் படிக்க வேண்டும், கவிதைகளை நாம் படிக்க வேண்டும். நம்முடைய உணர்ச்சிகளை மிக சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான ஒரு சொற்களை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி பார்க்கிற போது நான் எவ்வளவோ கதைகளை நான் படித்திருக்கிறேன், கவிதைகளை நான் படித்திருக்கிறேன். வாழ்க்கை எனக்கு புத்தகங்கள் தான் கற்றுக் கொடுத்தன. புத்தகங்கள் இல்லாத ஒரு வாழ்வை என்னால் கற்பனை கூட செய்ய முடியவில்லை. இங்கு எவ்வளவோ பேர் புத்தக வாசனையே இல்லாத மனிதர்களை நான் பார்க்கிறேன். புத்தகங்களை கையால் கூட தொட்டு பார்க்க முடியாத பார்த்திராதவர்களை நான் பார்க்கிறேன். அவர்கள் என்னதான் செய்வார்கள் வாழ்க்கையில்? அவர்கள் என்னதான் முக்கியமான பணிகளில் ஈடுபட்டிருப்பார்கள்? எனக்கு அடிக்கடி இந்த சந்தேகம் வரும். நீங்க ஒரு கவிதை படிக்க மாட்டீங்க, ஒரு கதை படிக்க மாட்டீங்க, ஒரு நல்ல சினிமா பார்க்க மாட்டீங்க, நல்லதா பேசப்படுகிற ஒரு கூட்டத்துல போய் உட்கார்ந்துருக்க மாட்டாங்கன்னா அவன் எப்படிடா அவ்வளோ பிஸியா இருக்கான், அவன் எப்படி என்ன சாதனைகளை வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டு இருக்கான்? வெட்டி பேச்சு, வெட்டி அரட்டை, அல்லது தனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் எல்லாம் ஆர்வம் காட்டுவது, எதையாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மொபைல்லையோ வேறு எதுலையோ பார்த்துக்கிட்டே இருக்குது. நாம் ஊடகங்கள் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. நாம் ஊடகங்களை பயன்படுத்தவில்லை, ஊடகங்கள் நம்மை பயன்படுத்துகின்றன. அப்படி பார்க்கிற போதுதான் திரும்ப திரும்ப படிங்க படிங்கன்னு ஏன் ஊர் பூரா போய் சொல்றதுங்கிறது, புக்கு விற்கிறதுக்காக போய் படிங்கன்னு சொல்றோம் அப்படிலாம் இல்லை. புக்கு வாங்குறவன் எப்ப இருந்தாலும் வாங்குவாங்க. நம்முடைய இளைஞர்களிடம் படிப்பின் மீது ஆர்வம் இல்லை. நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கு காட்சி ஊடகத்திற்கு மிகப்பெரிய அடிமைகளாக மாறிவிட்டார்கள். சிந்திக்கும் திறனை அவர்கள் இழந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மூளையினுடைய நரம்பு அமைப்புகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. அவர்களை படிக்க வைப்பதற்கும் கேட்க வைப்பதற்கும் ஒரு பெரும் போராட்டத்தை நாம் நடத்த வேண்டியிருக்கிறது. நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள். நான் இந்த உரையை இங்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிற போது பல மாணவ மாணவிகள் எழுந்து வெளியே போகிறார்கள், சிலர் உள்ளே வருகிறார்கள். இப்படி எழுந்து வெளியே போகிறவர்கள் ஒன்றை என்னுடைய உரையை கேட்க வேண்டும் என்பதற்காக நான் இதை கூறவில்லை. நான் அவர்களை பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன், அவர்கள் எதிர்காலத்தை பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன், அவர்கள் வாழ்க்கையை பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அவர்களை பற்றி பேசுகிறதையே அவர்களால் கேட்க முடியவில்லை என்று சொன்னால் வேறு யார் யாரை பற்றியோ பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையினுடைய வெற்றியினுடைய சூத்திரம் என்பது நாம் கற்கிற கல்வியில் மட்டுமல்ல, நாம் பயில்கிற புத்தகங்களிலும் இருக்கிறது. நான் படித்த ஒவ்வொரு கதைகளும் ஒவ்வொரு கவிதையும் என்னை செதுக்கி இருக்கிறது என்று சொல்லலாம். அப்படி செதுக்கி செதுக்கி உருவான ஒரு மனிதன் தான் நான். யார் புத்தகங்களை படிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை பண்படுகிறது, அவர்கள் வாழ்க்கை மேன்மை உறுகிறது, அவர்கள் தங்களுக்கும் சமூகத்திற்கும் பயன்மிக்கவர்களாக மாறுகிறார்கள். தாங்கள் பெற்ற பயனை இந்த உலகத்திற்கு எடுத்துச் சொல்கிறார்கள். அப்படி பார்க்கிற போது நாம் ஒரு அடிப்படையில் வாழ்க்கையினுடைய உண்மைகளை, ரகசியங்களை, மனித உறவுகளை எங்கிருந்து கற்றுக்கொள்வது? 2 நாளைக்கு முன்பு ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளரினுடைய நினைவு தினம் வந்தது. அதாவது கடந்த 27ஆம் தேதி, பிப்ரவரி 27ஆம் தேதி அவருடைய நினைவு தினம். அவர் என் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு ஆசான், வழிகாட்டி. எழுத்தாளர் சுஜாதாவை எத்தனை பேர் இங்கே கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்? கைதூக்க முடியுமா? ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு தெரிஞ்சு பல ஊர்களில் பல எழுத்தாளர்களுடைய பெயர்களை சொன்னபோது 5-6 பேர் தான் கை தூக்குவார்கள். இங்கே இவ்வளவு பேர் கை தூக்கியிருக்கிறீர்கள். மிக்க மிக்க மகிழ்ச்சி. அவருடைய ஒரு கதை இருக்கிறது. நான் வந்து ஒரு இந்த மனிதனுக்கு மனிதனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவை எது தீர்மானிக்கிறது என்கிற போது சொற்கள் தான் தீர்மானிக்கின்றன என்பதை நான் சொன்னேன். சொற்கள் மட்டுமல்ல, ஒரு புன்னகை கூட தீர்மானிக்கும். ஒரு புன்னகை கூட ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையே ஒரு ஆழமான ஒரு பிணைப்பை ஏற்படுத்தும். அதாவது அந்த சுஜாதா ஒரு கதை எழுதியிருப்பார், ரயில் புன்னகை என்று ஒரு கதை. அந்த கதையை பற்றி நான் சொல்வதற்கு முன்பாக ஒரு சின்ன ரெஃபரன்ஸ். நகுலன் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த கதையில எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, அவர் டெய்லி வந்து இந்த பால் பூத்துல பால் பாக்கெட் வாங்க போவார். அப்போ ஒரு பையன் இங்கே உட்காந்துருப்பான். அவன்கிட்ட அவர் பேசுனதே கிடையாது. ஆனால் அவங்ககிட்ட போவார், காசு கொடுப்பாரு, பால் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்துடுவார். இப்படியே ஒரு 2-3 வருஷம் போகுது. திடீர்னு ஒரு நாள் காலையில் பால் பாக்கெட் வாங்க போறாரு. அந்த பையன் இடத்துல வேற ஒரு ஆள் உட்காந்துருக்கான். இவருக்கு என்னமோ மனசுக்கு கஷ்டமா இருக்கு, டிசப்பாயிண்டிங்காக இருக்கு. அந்த பையன் எங்கே போனான், அவன் ஏன் இங்கே இல்லை? ஒரு வார்த்தை கூட பேசிடாத ஒரு மனிதன், ஒரு வார்த்தை கூட அவன்கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணாத, வெறும் பால் காசு கொடுப்பாரு, வாங்கிட்டு வருவார். அப்போ அந்த பையனுக்கு இவருக்கு இடையில இருந்த மானசீகமான பந்தம் என்பது என்ன? இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெருவில் ஒரு கடை இருக்கும். அந்த கடையில் நம்ம பொருள் வாங்கிட்டு வந்திருப்போம். திடீர்னு அந்த கடையை மூடிடுவாங்க. அந்த கடை அங்கேருந்து போயிடும். நம்ம வந்து அடுத்த கடையில் போய் வாங்கத்தான் போகிறோம். ஆனால் அந்த கடை அங்கே இல்லாமல் இருக்கிறது நமக்கு மனசுக்கு ஒரு வெறுமையை உண்டாக்கும். நம்ம பழகின இடங்கள், பழகிய மனிதர்கள், பழகிய பொருட்கள், இது எல்லாமே நம்ம மானசீகமாக ஒரு உறவை எல்லாவற்றோடும் நாம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அப்படி ஒரு கதை, சுஜாதாவோட ஒரு கதை. அதாவது மும்பையில் வந்து அவர் ட்ரெயினில் டெய்லி அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் போவார். அந்த கதை சொல்லக்கூடியவர், அந்த கதாபாத்திரம் இந்த டெய்லி எலக்ட்ரிக் ட்ரெயினில் போவார். எலக்ட்ரிக் ட்ரெயினில் போகையில் ஒருத்தரை பார்ப்பார். அவன் வந்து ஒரு தமிழ்னு தெரியும். அவன் ஒரு தமிழன். ஏன்னா பொதுவாக நமக்கெல்லாம் ஒரு திராவிட முகம் ஒன்று உண்டு. இப்போ நம்ம தான் ஒருத்தனை ஒருத்தன் நீ சரியில்லை நான் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் எங்கேயாவது அதர் ஸ்டேட்டுக்கு போங்க, நார்த் இந்தியாவுக்கு போங்க, நீங்கள் போனோடனே நீ மதராசியான்னு உடனே கேட்பான். எப்படிடா தெரியும்னு. நமக்குள்ளதான் சண்டை பிரச்சனை எல்லாம். நம்ம மூஞ்சியை பார்த்த உடனே நீ மதராசியான்னு கேட்பான்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மூஞ்சி ஒரு திராவிட மூஞ்சி. உலகத்தில் எங்கே போனாலும் நம்ம முகம் தனியாக இருக்கும், சரிங்களா? அப்படி பார்க்குறப்போ இவருக்கு நல்லா தெரியுது இவன் ஒரு தமிழனாக தான் இருக்கணும்ன்ட்டு. ஆனால் பேச்சு கிடையாது, ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இந்த ட்ரெயினில் போவாங்க. அவன் ஒரு ஸ்டேஷனில் இறங்கி போயிடுவான், இவன் ஒரு ஸ்டேஷனில் இறங்கி போயிடுவான். அப்போது திடீர்னு ஒரு நாள் தற்செயலாக அவனை பார்த்து புன்னகைப்பார், அவனும் புன்னகைப்பான். அப்புறம் வேற ஒரு நாளும் அவனை தற்செயலாக முகத்தில் பார்க்குறப்ப புன்னகைப்பார், இவனும் புன்னகைப்பான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு நாள் இந்த புன்னகைக்கிற மேட்டர் இருக்குல்ல, சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு லிஃப்ட்டில் போகிறீங்க, ஒரு ஹோட்டல்லையோ எங்கேயோ போகிறீங்க, ஒரு வெள்ளைக்காரன் இங்கே வர்றான்னு வச்சுங்களேன். இங்கே ஒரு வெள்ளைக்காரன் வந்தோடனே என்ன பண்ணுவான்னா, நம்மளை பார்த்துட்டோம்னா, நம்ம கண்ணை பார்த்துட்டா ஹாய் அப்படிம்பா, ஸ்மைல் பண்ணுவாங்க. நீங்கள் எல்லா யூரோப்பியன்ஸுக்கிட்டே அதை பார்க்கலாம். நம்மால் வந்து ஒரே லிஃப்ட்டில் ஏறுறான்னு வச்சுங்க, எது எது வந்தால் கூட இப்படி முகத்தை இவன் திருப்பிக்குவான், இவன் இப்படி திருப்பிக்குவான். மனுஷன் மனுஷன் பார்க்குறதுக்கு பயம். எனக்கு நிறைய நாள் நான் எல்லாத்துலேயுமே ஸ்மைல் பண்ணுவேன், யார் எதிர்த்து வந்தாலும் ஸ்மைல் பண்ணுவேன். சில பேர் சிரிப்பாங்க.